அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எவ்வளவு சாதம் சாப்பிட்டாலும் பத்தாது நம்ம இந்த குழம்பு ரெடி பண்ணி அதை வச்சு சாப்பிட்டோம்னா. வாங்க இந்த ஹெல்த்தியான குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் தேவையானது எல்லாத்தையும் ரெடியாக வச்சுருக்கேன். டக்குன்னு என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 4 வரமிளகா, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நல்ல ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் வந்து பச்சரிசி. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து நம்ம ஜஸ்ட்டு 1 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம வரிசை எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச மிளகு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், அரை ஸ்பூன் பச்சரிசி, 4 வரமிளகா எடுத்து வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மிளகு எல்லாமே நல்லா வறுபட்டு ரெடியாகணும். அதே மாதிரி மிளகாயும் வந்து கலர் மாறாத அளவுக்கு லேசாக வந்து அந்த மொறுமொறுப்போடு எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வறுபட்டு எடுத்துக்கலாம். நல்லா வறுக்கும் போது இந்த வாசனை வரும், அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான சுட்டிலே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சா நல்லா அந்த ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தாலே போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்டுலேயே வந்து அந்த கருவேப்பிலை நல்லா ரெடி ஆகிடும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா செவந்து ரெடியானதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு நிமிஷத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மசாலா பொடியை போட்டு குழம்பு பண்ணுறதுனால அந்த அளவுக்கு நல்ல ஹெல்த்தியும் கூட, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருவேப்பிலை போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம், வெந்தயம் போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு குழம்பு ரெசிபி. நம்ம வறுக்க வேண்டியது எல்லாத்தையும் வறுத்துட்டோம். அது எல்லாமே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரைக்கணும். அதனால் அது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே இங்கே வந்து ஒரு அடிகனமான கடாய் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணால் தான் அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சமாக கட்டி பெருங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் வந்து இந்த ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை தூக்கி கொடுக்கும். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் சாதாரண பெருங்காய பொடி கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆகிடுத்து. இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ண போகிறோம். பெரிய லெமன் சைஸ் புளியாக கரைச்சி புளித்தண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா புளித்தண்ணி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு புளித்தண்ணி சேர்த்தனால ஒரு தடவை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த புளித்தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும், எல்லாமே சேர்ந்து இருக்கட்டும். புளித்தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வரதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுத்து. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைக்க வேண்டிதான். கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு இதை வந்து நான் விழுதாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இங்கே புளித்தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சிடுத்து. இப்போ இங்கே வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தோட சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நாங்கள் வந்து இன்றைக்கி தண்ணி விட்டு இதை கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காம பொடியாக அரைச்சி கூட நீங்கள் வந்து உள்ளே சேர்த்து பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா பைண்டாகி வர மாதிரி கலந்துக்கலாம். நம்ம அந்த விழுதை சேர்த்ததுக்கப்புறம் எல்லாமே சேர்ந்து எவ்வளோ அருமையாக கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். திக்கான குழம்பா அந்த கன்சிஸ்டன்சி எல்லாம் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. லாஸ்ட்டாக வந்து இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டிதான். நம்மளோட சூப்பரான மிளகு குழம்பு ரொம்ப ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுத்து. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. சளி காய்ச்சல் இருமல்லாம் வரும்போது சுட சுட சாதத்தில் நம்ம ரெடி பண்ண இந்த குழம்பை போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். அதே மாதிரி சாதாரண டைம் கூட சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் இந்த மிளகு குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.